ஹலோ குட்டீஸ், welcome to பாட்டி கதைகள். ஒரு கிராமத்தில் பண்டிதர்னு ஒருத்தர் இருப்பாராம். அவர் என்ன பண்ணுவாராம், குணம் கரி சரியான கஞ்ச பிசினாரி, குணமே சரியில்லை அவர். நான் தான் இந்த உலகத்திலே வீரன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாராம். அப்போ யாருமே அவரை கண்டாலே பிடிக்காதாம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுவாராம், அந்த ஊருக்குள்ளே வரையில் எப்படியாவது இந்த காற்றை க இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லையில் ஒரு பர்சல்காரன் அந்த கடல் அந்த ஆற்றுல உட்காந்துருப்பானாம். அப்போ அவன் ரொம்ப ஏழ்மையானவன், அப்பாவி. அப்போ நம்ம அவனோட தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன்கிட்ட போய், அப்பா என்னைய கொண்டு போய் இந்த க இந்த ஆற்றக்கரையிலேருந்து அடுத்த ஆற்றுல என்னை கொண்டு போய் விட்டுருக்கியாப்பா அப்படின்னு கேட்கவும், சரி வாங்க சாமி அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்கான். உட்காந்து போகையில் அவன் சும்மா போகாமல் பார்த்தோல நடந்து போய்கிட்டு இருக்கையில, என்னப்பா படிச்சிருக்கியா, நீ என்னப்பா படிச்சிருக்க அப்படின்னு கேட்டிருக்கிறான். அதோட பர்சல் என்ன பண்ணியிருக்கா, கம்முன்னு இல்லை சார் எனக்கு படிக்கலை சார் அப்படின்னு இருக்கான். அப்புறம் திருப்பியில் கொஞ்சம் தொலை போயிருக்கிறான். போகையில் என்னப்பா படிக்கலைன்னு சொல்கிற, இந்த காலத்தில் படிப்பு தானப்பா முக்கியம் அப்படின்னும் அதுக்கும் காதில் வாங்காமல் போயிட்டான். திருப்பி இல்லை, எப்பா சரிப்பா உனக்கு கீதை தெரியுமான்னு கேட்டிருக்கிறான். எனக்கு கீதையெல்லாம் தெரியாது சார் அப்படின்னுல. அப்படியா, கீதை தெரியாதா, அப்போ கீதையெல்லாம் தெரியாமல் இருந்தால் எப்படிப்பா நீ அப்படின்னு. இல்லை சார் எனக்கு வந்து படிப்பே தெரியாது சார், எனக்கு படகை ஓட்டுறதை தவிர்த்துட்டு எனக்கு வேறு எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டானாம். அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்ணியிருக்கான், ஒரு பாதி தொலை போயிருக்கான். போகவும் சரிப்பா ராமாயணம் தெரியுமா அப்படின்றையில, சார் எனக்கு ராமாயணமும் தெரியாது சார், எதுவுமே எனக்கு தெரியாது, திருப்பி திருப்பி என்னட்ட கேட்குறீங்களே, எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், நான் படிப்பறியாதவன், எனக்கு இந்த போ இதை ஓட்டுறதை தவிர்த்துட்டு மற்ற எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னுல. அப்போ இதை வச்சுட்டு நீ வாழ்க்கையில் என்னப்பா ஓட்ட போகிற, படிக்காததெல்லாம் ஒரு படிப்பு இல்லாததெல்லாம் ஒரு இதா, படிக்காததமெல்லாம் இருந்தால் முன்னுக்க வர முடியாது, படிக்காதவெல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கவே வர முடியாது, நீ இந்த மாதிரி படிக்கலைன்னா என்னப்பா அர்த்தம், அது வேஸ்ட்டு, வாழ்க்கையே வேஸ்ட்டப்பா அப்படின்னு சொல்லையில் சரின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கையில் நடுக்கடல் கிட்ட வந்துருமா. வரையில இல்லை நின்றுட்டு திருப்பி வந்து கேட்டிருக்கிறான் அவன். கேட்கையில் என்னப்பா நின்றுட்ட அப்படின்ல, சரி சார் நீங்கள் இவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்களே சார், உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கான். ஏன்ப்பா அப்படி கேட்குறேன்னா, இல்லை தெரியுமான்னு சொல்லுங்கன்னு அந்த படகுக்காரன் கேட்டிருக்கான். இல்லை எனக்கு தெரியாது. அப்படியா, இப்போ அலை வருது, வந்து காற்று பகுதியாக இருக்குது, அதனால் வந்து இப்போ நீச்சல் தெரியாதுன்றீங்க, என்ன பண்ணுறது, வாழ்க்கையை இப்போ வந்து தண்ணியாக வாழ்க்கையான்னு போராடமாக வேண்டியதாக இருக்குது, அதனால் நீங்கள் எப்படியோ தப்பிச்சு போங்கன்னு சொல்லி அவன் தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டு போயிட்டானான். இவன் இல்லை அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு நின்றானான். ஐயோ நம்ம சொன்னது தப்பாக போச்சே, இப்போ வந்து நம்ம உயிர் போயிருமே, அப்போ எப்படி நம்ம வாழ்கிறது, நம்ம போய் சும்மா இருக்கிறவனை கலாய்ச்சி விட்டுட்டோமே, நம்ம மேலே தப்பே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாழ்க்கையே அப்படியே தடுமாறி போய் அப்படியே தண்ணியோட தண்ணியாக போயிட்டானான்.
அப்போ தான் யோசித்து நினச்சானாம், சரி நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே ஒருத்தவங்க படிக்கலைன்னு சொல்லிட்டு அவங்கள குறை சொல்லி நம்ம இதுனக்கூடாது. படிக்காட்டாலும் நம்ம படிச்சிருக்கோண்டா அவங்களுக்கு நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு படிக்காதவங்களுக்கு இவ்வளோ திமிராக பேசக்கூடாது. இதுதான் இந்த கதையோட அர்த்தம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.